Road show என்ற பெயரில் மக்களை பார்த்து டாடா காட்டும் பிரதமர் மோடிக்கு மக்கள் வரும் பத்தொன்பதாம் தேதி டாடா காட்டுவார்கள் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman கூறியுள்ளார். சென்னை அம்பத்தூர் பகுதியில் பரப்புரையில் ஈடுபட்ட seeman பின்னர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார். கோவை சூலூர் அண்ணா சீரணி கலையரங்கம் அருகே பரப்புரையில் ஈடுபட்ட நடிகர் கார்த்திக் அமரன் படத்தில் அவரே பாடி நடித்த வெத்தல போட்ட ஷோக்குல பாடலை பாடி அசத்தினார். பரப்புரையின் போது தனக்கு இப்போதும் வயது முப்பது தான் ஆவதாகவும் பேசி கார்த்திக் கலகலப்பை ஏற்படுத்தினார். குறிப்பிட்ட அந்த பாடலில் வரும் சோடா பாட்டில் என்ற வரிகளை பாடாமல் நிறுத்திய அவர் எந்த வகையிலும் வன்முறை கூடாது என்று கூறினார். விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரை ஆதரித்து அவரது தாயும் கட்சியின் பொதுச் செயலாளருமான பிரேமலதா திருப்பரங்குன்றம் பகுதியில் இறுதிக்கட்ட பரப்புரையில் ஈடுபட்டார். வீதி வீதியாக சென்ற விஜய பிரபாகர் மற்றும் பிரேமலதாவிற்கு அப்பகுதி மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரை ஆதரித்து அவரது சகோதரர் சண்முக பாண்டியன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேருந்தில் இருந்த பெண் ஒருவர் அவரை கட்டி அணைத்து வாழ்த்து தெரிவித்தார். முன்னதாக சாத்தூர் பகுதியில் உள்ள இனிப்பகத்தில் வாடிக்கையாளர்களுக்கு இனிப்புகளை வழங்கி நூதன பரப்புரையில் ஈடுபட்டார். திருவள்ளூர் தொகுதி பூந்தமல்லியில் பாஜக வேட்பாளர் பாலகணபதிக்கு ஆதரவாக நடிகை நமிதா இருசக்கர வாகன பேரணி மேற்கொண்டார். நமிதா தலைக்கவசம் அணிந்தபடி வாகனத்தில் சென்று வாக்கு சேகரித்தார். திருப்பூரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சுப்பராயனை ஆதரித்து இருசக்கர வாகன பேரணி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சொந்த கட்சியினர் மட்டுமன்றி கூட்டணி கட்சியினர் பலரும் திரளாக பங்கேற்றனர். அதேபோல கடலூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்தும் இருசக்கர வாகனங்களில் பிரம்மாண்ட பேரணி நடந்தது. நெய்வேலியில் நடந்த பேரணியில் ஏராளமானோர் பங்கேற்று வாக்கு சேகரித்தனர்.
நான்கு கோடி ரூபாய் பணம் பிடிபட்ட விவகாரத்தில் நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு வருகிறது.
திருநெல்வேலி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை தகுதி நீக்கம் செய்ய தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரிய வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் இன்று விசாரிக்கிறது. திருநெல்வேலி தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் ராகவன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பிடிபட்டது தொடர்பாக பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் மீது சட்டவிரோத பணப்பரிமாற்ற சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு அமலாக்கத்துறையிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவித்துள்ளார். மேலும் வாக்காளர்களுக்கு அளிப்பதற்காக பணம் பதுக்கி வைத்திருந்ததால் நயினார் நாகேந்திரனை தகுதி நீக்கம் செய்ய வேண்டுமென தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். எனவே நயினார் நாகேந்திரன் மீது நடவடிக்கை எடுக்க அமலாக்கத்துறைக்கும் தகுதி நீக்கம் செய்ய தேர்தல் ஆணையத்துக்கும் உத்தரவிட வேண்டும் எனவும் ராகவன் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த மனுவை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என மனுதாரர் சார்பில் அவரது வழக்கறிஞர் இமானுவேல் முறையிட்டதால் தலைமை நீதிபதி அமர்வு இன்று விசாரணை நடத்தவுள்ளது.
விழுப்புரம் அதிமுக வேட்பாளருக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் எழுதியது போன்ற போலி கடிதத்தை இணையத்தில் பரவவிட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி புகார் அளிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மக்களவைத் தொகுதியில் அதிமுக சார்பில் பாக்யராஜ் களம் கண்டுள்ளார். இவரை வேட்பாளராக நிறுத்தியதற்கு அதிமுக முன்னாள் அமைச்சரும் தற்போதைய மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் எதிர்ப்பு தெரிவித்ததாக இணையத்தில் தகவல் பரவியது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் எழுதியது போன்ற அந்த கடிதத்தில் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் என்ற அடிப்படையில் தன்னிடம் ஆலோசனை மேற்கொள்ளாமல் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதாகவும் அங்கு தமக்கான வெற்றி வாய்ப்பு பறிபோவதாகவும் அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு சி வி சண்முகம் எழுதியது போன்று வெளியான கடிதம் போலியானது என்று கூறி அக்கட்சியின் வழக்கறிஞர்கள் தமிழரசன், ராதிகா செந்தில் ஆகியோர் விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். அதில் சி வி சண்முகம் எழுதியதாக சமூக வலைதளங்களில் பரவி வரும் கடிதத்தில் உள்ளது பொய்யான தகவல் என்றும் அதை பரப்பியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
வேலூர் சுயேட்சை வேட்பாளர் மன்சூர் அலிகானுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதால் சென்னையில் உள்ள மருத்துவமனையில் மேல் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் நடிகர் மன்சூர் அலிகான் வாணியம்பாடியில் இறுதிக்கட்ட பரப்புரையின் போது பலாப்பழத்தை அறுத்து விற்பனை செய்து நூதன வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதேபோல் துணிக்கடையில் துணிகளை வாங்கியும் அவர் வித்தியாசமாக பரப்புரை மேற்கொண்டார். பின்னர் குடியாத்தத்தில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட போது மன்சூர் அலிகானுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. குடியாத்தம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் மேல் சிகிச்சைக்காக மன்சூர் அலிகான் சென்னை அழைத்து வரப்பட்டார். மூச்சு திணறல் காரணமாக கே கே நகர் பகுதியில் உள்ள கே எம் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது அவரது உடல்நிலை சீராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சிவகங்கையில் தபால் வாக்கு அளித்ததை வீடியோவாக வெளியிட்ட சிஆர்பிஎஃப் வீரர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகே உள்ள வேம்பணியைச் சேர்ந்த மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர் சதீஷ்குமார் விடுமுறையை ஒட்டி சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இங்கு சிவகங்கை தொகுதி தேர்தலுக்கான தபால் ஓட்டு போடும் பணி நடைபெற்றது. காளையார்கோவில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தபால் ஓட்டு போட்ட சதீஷ்குமார் தபால் ஓட்டுச் சீட்டினை வேட்பாளர் படங்களுடன் யாருக்கு ஓட்டளித்தேன் என்பதை வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டார்.
இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் உத்தரவின்படி காளையார்கோவில் காவல் நிலையத்தில் சிஆர்பிஎஃப் வீரர் சதீஷ்குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஓட்டளிக்கும் விவரத்தை வெளியிடுவது சட்டப்படி தவறு என்பதால் இதுபோன்ற செயல்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆட்சியர் ஆஷா அஜித் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
காப்புரிமை விவகாரத்தில் தனது உரிமைதான் மேலானது என்ற வகையில் கருத்து தெரிவித்ததாகவும், மற்றபடி தான் அமைதியானவன், அடக்கமானவன் என்றும் நீதிமன்றத்தை மதித்து நடக்கக்கூடியவன் என்றும் இளையராஜா தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இசையமைப்பாளர் இளையராஜாவின் சுமார் நான்காயிரத்து ஐநூறு பாடல்களை பயன்படுத்த எக்கோ மற்றும் அக்கி இசை நிறுவனங்களுக்கு உயர்நீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் அமர்வு இடைக்கால தடை விதித்தது. இதனிடையே படத்தின் காப்புரிமை தயாரிப்பாளரிடம் இருப்பதாகவும் அவர்களிடம் செய்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பாடல்களை பயன்படுத்த அதிகாரம் இருப்பதாகவும் எக்கோ நிறுவனம் மேல்முறையீடு செய்தது. கடந்த விசாரணையின் போது இசை நிறுவனம் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் இளையராஜா எல்லோருக்கும் மேலானவர் என்று தன்னை நினைப்பதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது இசை மும்மூர்த்திகளான முத்துசுவாமி தீட்சிதர், தியாகராஜர் மற்றும் சியாமா சாஸ்திரி தான் எல்லோருக்கும் மேலானவர்கள் என்று கூறலாம் என்றும், ஆனால் இசையமைப்பாளர் இளையராஜா விஷயத்தில் அத்தகைய கூற்றை கூற முடியாது என்றும் உயர்நீதிமன்றம் கூறியது. இளையராஜா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சரவணன் காப்புரிமை விவகாரத்தில் தனது உரிமைதான் மேலானது என்ற வகையில் கருத்து தெரிவித்ததாகவும், மற்றபடி இளையராஜா அமைதியானவர், அடக்கமானவர், நீதிமன்றத்தையும் சட்டத்தையும் மதித்து நடக்கக்கூடியவர் என தெரிவித்தார். இதனையடுத்து தொடர்ந்து வாதங்களை முன்வைக்க விசாரணை வரும் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
ராமநவமி விழா அயோத்தி கோயிலில் விமரிசையாக கொண்டாடப்பட்டது.
நாடு முழுவதும் ராமநவமி விமர்சையாக கொண்டாடப்பட்ட நிலையில் அயோத்தியில் அமைந்துள்ள ராமர் கோயிலில் உள்ள பாலராமர் சிலையின் நெற்றியில் சூரிய ஒளி விழுந்த நிகழ்வை ஏராளமான பக்தர்கள் நேரில் தரிசித்தனர். ராமநவமியையொட்டி அயோத்தியில் உள்ள பாலராமர் சிலைக்கு காலை முதலே சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதன் தொடர்ச்சியாக நண்பகல் பனிரெண்டு பதினாறு மணிக்கு தொடங்கி பனிரெண்டு மணி இருபத்தோரு நிமிடங்கள் வரை பாலராமர் சிலையின் நெற்றியில் திலகமிடும் வகையில் சூரிய ஒளிக்கதிர் விழுந்தது. ராமநவமி நாளில் சூரிய ஒளிக்கதிர் ராமரின் நெற்றியில் திலகம் போல படுமாறு கண்ணாடிகள், லென்ஸ்கள் கொண்ட வடிவமைப்பை உருவாக்கியதாக மத்திய அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் மூத்த விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சுமார் ஐம்பத்தெட்டு மில்லிமீட்டர் அளவுக்கு வட்ட வடிவில் ராமர் சிலையின் நெற்றியில் சூரிய திலகம் விழும் வகையில் அந்த கண்ணாடிகள் கோயிலின் மேல் பகுதியில் பதிக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
லாரி ஓட்டுநரின் அலட்சியத்தால் சினிமா காட்சியை மிஞ்சும் அளவிற்கு தெலுங்கானாவில் நிகழ்ந்த விபத்து காட்சிதான் இது. ஹைதராபாத் அருகே சாலையோரம் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் மீது லாரி ஒன்று எதிர்பாராத விதமாக மோதியது. அப்போது சுதாரித்துக் கொண்ட இளைஞர் லாரியின் பக்கவாட்டை பிடித்து நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். ஆனால் முன்பக்கம் சிக்கிக் கொண்ட பைக்கை மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு தீப்பொறி பறக்க லாரி இழுத்துச் சென்றது. அதேவேளையில் லாரியை நிறுத்தக்கோரி இளைஞர் தொடர்ந்து கெஞ்சியும் ஓட்டுநர் அலட்சியம் செய்தார். இது தொடர்பான வீடியோ வெளியான நிலையில் விபத்து ஏற்படுத்திய லாரியையும் அதன் ஓட்டுநரையும் காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
இது சாதாரண தேர்தல் கிடையாது என்றும் சிறப்பான எதிர்காலத்துடன் நம்மை இணைப்பதற்கான வாய்ப்பு என்றும் பிரதமர் நரேந்திர modi தெரிவித்துள்ளார். நாளை நடைபெறவுள்ள முதற்கட்ட தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களுக்கும் பிரதமர் நரேந்திர modi தனித்தனியாக நேற்று கடிதம் எழுதியுள்ளார். அதில் பாஜகவுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாக்கும் நிலையான அரசை அளிக்கும் என்றும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கான வாய்ப்பாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தல் சிறப்பான எதிர்காலத்துடன் நம்மை இணைப்பதற்கான வாய்ப்பு என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். தற்போது கோடைகாலமாக இருந்தாலும் நாட்டின் எதிர்காலத்திற்கு இந்த தேர்தல் முக்கியமாக இருப்பதால் ஒவ்வொரு வாக்காளரும் காலையிலேயே சென்று தங்களது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்று நரேந்திர modi கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நாட்டு மக்களின் நலனுக்காகவே அர்ப்பணித்துள்ளதை ஒவ்வொரு வாக்காளரிடமும் எடுத்துரைக்குமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவை தொகுதியில் போட்டியிடும் அண்ணாமலைக்கு எழுதியுள்ள கடிதத்தில் பெருமை வாய்ந்த பணியை விட்டுவிட்டு நாட்டு மக்களுக்கு நேரடியாக சேவையாற்ற முடிவு செய்ததற்கு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பாஜகவை அடிமட்ட அளவில் வளர்த்ததற்கு தங்களது பங்களிப்பு மிகவும் முக்கியமானது என்று modi தெரிவித்துள்ளார்.
ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் தொகுதியில் போட்டியிடுவதிலிருந்து ஜனநாயக முற்போக்கு ஆசாத் கட்சியின் தலைவர் குலாம் நபி ஆசாத் விலகியுள்ளார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய குலாம் நபி ஆசாத் ஜனநாயக முற்போக்கு ஆசாத் கட்சியை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் தொடங்கினார். தற்போதைய மக்களவைத் தேர்தலில் காஷ்மீரின் ஆனந்த்நாக் ரஜோரி பகுதியிலிருந்து குலாம் நபி ஆசாத் போட்டியிடுவார் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அவர் போட்டியிட மாட்டார் என்றும் அவருக்கு பதிலாக அனந்த்நாக் ரஜோரி தொகுதியில் வழக்கறிஞர் பர்ரே போட்டி